ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, தூபா லிமன் ரஆனி வ ஆமன பி, யார் என்னைய கண்டு என்னை ஈமான் கொண்டாங்களோ அவங்களுக்கு சுபசோபனம் உண்டாவதாக ஒரு தடவை சொன்னாங்க. வ தூபா சபஅ மர்ராத்தின் லிமன் லம் யரனி வ ஆமன பி, யார் என்னைய காணாம என்னை ஈமான் கொண்டாங்களோ அவங்களுக்கு 7 தடவை சுபசோபனம் உண்டாவதா. சஹாபாக்கள் நபியை கண்டவங்க ஈமான் கொண்டாங்க, அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சுபசோபனம் சொன்னாங்க. எங்களுக்கு 7 தடவை சொன்னாங்க. நாங்க காண இல்ல, கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணால நேரடியா பார்க்க இல்ல, ஆனா ஈமான் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு 7 தடவை சுபசோபனம் கிடைக்கும் என்று சொன்னாங்க. அல்லாஹ் எங்களை எல்லோரும் அந்த கூட்டத்தில் ஆக்கி வைப்பானா. எனவே நபியுடைய நெருக்கத்தை அடையிறதுக்கு ஒரு முக்கியமான அமல் தான் அஹ்லாக், நல்ல குணம், நல்ல தன்மைகள், நல்ல பண்புகள், நல்ல குவாலிட்டி, சிஃபாத்துகள். ஆக கஷ்டமான ஒன்று தான் அது. இபாதத் எல்லாம் பெரிய கஷ்டம் இல்ல. விடிய விடிய தக்பீரை கட்டி கொண்டு தொழுது கொண்டே இருக்கேனும், ஒருத்தரும் குறை சொல்ல மாட்டாங்க. விடிய விடிய குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கேனும், விடிய விடிய திக்ர் செஞ்சு கொண்டிருக்கேனும், எந்த நாளும் நோன்பு பிடிக்கேனும், தனிப்பட்ட இபாதத்துல தாராளமா ஈடுபடேனும். பாக்குறவங்க இவர் ஒரு சாலிஹான மனிதன், ஒரு அந்த நேரம் இபாதத்துல அமல்ல திக்ர்ல துஆல என்று சொல்லுவாங்க. அந்த அமலுக்குள்ள சிறப்புகள் நிச்சயமா இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த வித்தியாசமான குணங்கள் உள்ள, வித்தியாசமான பண்புகள் உள்ள, அல்லாமா ரூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றத போல மனித தோற்றம், ஆனா அவங்க மனிதர்கள் இல்ல, மிருக குணங்கள் உள்ளவங்களா இருக்கிறாங்க மக்கள். உள்ளங்கள் கெட்டு போகக்கூடிய நேரத்துல மிருகங்களை விட மனிதன் மோசமாகிறார். இமாம் கஸ்ஸாலி சொல்றாங்களே, மனிதன் அந்த ஆரம்ப ஸ்டேஜ் என்ன ஆடு மாடு ஒட்டகத்தை போல. உலாய்க்கு நாம், அல்லாஹ் சொல்றானே, அவங்க ஆடு மாடு ஒட்டகத்தை போல என்றார். கண்ணிருந்தும் நல்லதை பார்த்து விளங்க இல்ல, காதிருந்தும் நல்லதை கேட்டு விளங்க இல்ல, உள்ளங்கள் இருந்தும் நல்லதை விளங்கிக் கொள்ள இல்ல. இவங்களை அல்லாஹ் உதாரணம் சொல்றான், உலாய்க்கு நாம், அதை விடவும் மோசம் என்றார். ஆடு மாடு ஒட்டகங்கள் என்ன, அது அதை பாட்டுல தின்னது குடிக்குது, உள்ளதான் தின்னது, எந்த மிருகங்களையும் தின்னது இல்ல, எந்த உயிரினங்களையும் அதை அடிச்சு சாப்பிடுறது இல்ல, அதை பாட்டுல தலையாட்டி கொண்டு புள்ள தின்னு கொண்டு இருக்குது, மக்களுக்கு பாலை கொடுத்து கொண்டு இருக்குது, மக்கள் அதை அறுத்து சாப்பிடுறாங்க, ஏதோ ஒரு வகையில பிரயோஜனம் ஆயிடுச்சு. எப்ப மனிதன் இந்த உள்ளம் கெட்டு போகுமோ அப்ப இவன் சிங்கம் புலி கரடி இதை போல மிருகங்களை போல ஆகிறான். மனிதன் தான் வெளிரங்கத்துல மக்கள் அடிச்சு சாப்பிடுது அந்த மிருகங்கள், அதுல தேவையை பூர்த்தி செய்து இன்னொரு மிருகத்தை கொண்டு, இன்னொரு மிருகத்தை நோவிச்சு, இன்னொரு மிருகத்துக்கு கஷ்டம் கொடுத்து அது தந்த தேவையை பூர்த்தி செய்யும். இன்னும் உள்ள கெட்டு போகக்கூடிய நேரத்துல தேள் பாம்பு விஷ ஜந்துக்களை போல ஆகிறான் மனிதன்.
இந்த தேள் பாம்பு போன்ற ஏனைய இத மாதிரி உள்ள மிருகங்கள் அதை ஒத்தனை கொத்துறதுனால அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, மாற்றமா அதுக்கு கஷ்டம். ஏன்னா அதுல உடல்ல இருக்கிற விஷம் அந்த குறிப்பிட்ட அளவு இருந்து கொண்டே இருக்கணும். அதுல ஒரு பகுதி வெளியே போச்சேண்டா அந்த அளவு குறைய கூட அதுக்கு கஷ்டம் ஏற்படும். அது அது சேர காட்டியும் அது கஷ்டப்படுது. அப்ப இந்த விஷத்தால மனிதனுக்கு நோவின அல்லது எந்த மிருகமா இருந்தாலும் அது அவன் செத்து போறான், மௌத்தா போகுது. தனக்கு பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கு கஷ்டம் கொடுத்து தனக்கும் தானும் கஷ்டப்பட்டு கொண்டு செய்யக்கூடிய அந்த வேலை தான் அது. எப்ப உள்ளங்கள் கெட்டு போமோ மனிதர்கள் இந்த நிலைமைக்கு ஆவிடுவாங்க. ஆனா வெளிரங்கத்துல மனித தோற்றம் தான், மனித தோற்றத்தில் இருக்கிறாங்க, சிஃபாத்துகள் அப்படி ஆவிடும். எனவே சிலவங்களுக்கு சரியான கோபம், பேசினாலும் கோபம், சிரிச்சாலும் கோபம். சொல்லுவாங்க, இவர் சுடு தண்ணியில தான் இருந்து கொண்டிருக்கிறார், கொடல் பதறி அல்லது என்னென்னதாவது ஒவ்வொரு ஜாதி வார்த்தைகளை சொல்றாங்க. மேலான கண்ணியமான சகோதரர்களே, எனவே வித்தியாசமான குணங்கள் உள்ள மக்களோட நாங்க பழகுறது புலங்குறது எங்கட நல்ல சிஃபாத்துகள் எங்கட நல்ல தன்மைகளை காட்டி நாங்க நல்ல தன்மைகளோட இந்த வித்தியாசமான குணங்கள் உள்ளவங்களோட பழகுறது இருக்கிறே, இதுதான் ஆக கஷ்டமான காரியம். இபாதத் செய்யறதெல்லாம் கஷ்டம் இல்லை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக் நல்ல குணங்களுக்கு இவ்வளவு சிறப்பு சொல்லி இருக்கிறார். அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்சனுஹும் குலுகா. முஃமின்கள்ல ஈமான் பூர்த்தியானவங்க நல்ல குணங்கள் உள்ளவங்க. நன்மைகளை நிற்கக்கூடிய தட்டுல கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் எங்களை நன்மையை பாவத்தை போட்டு நிற்கிறதுக்கு தராசி ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். குர்ஆன்ல அது சம்பந்தமா சொல்லி இருக்கிறார். وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ. நீதமான தராசி, அதுல அநியாயம் இல்ல, பொய் புரட்டு மோசடி இல்ல. மவாசீன் அல் கிஸ்த் என்று அல்லாஹ் சொல்றான். யாருக்கும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. யாராவது எங்கேயாவது ஒரு நன்மைய பாவத்தை எந்த மூல முடுக்குல செஞ்சிருந்தாலும் அத்தைனா பிஹா அத்தைனா பிஹா, அந்த நன்மையை அந்த பாவத்தை தராசி கொண்டு வருவோம். எந்த அளவு ஹதீஸ்ல வந்திருக்கேன்னா எங்களை புத்திக்க படாத ஒரு விஷயம் இது. இது ஈமான் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் இதெல்லாம் விலை கொள்ளையது. ஒருவர் ஒரு குதிரையை கட்டி வச்சுக்கிறார், குதிரை உண்டு. எதுக்கு? அந்த காலத்துல வாகனம் அதுதான், ஜிஹாதுக்கு போறதுக்கு, அல்லாஹ்வோட பாதையில் அல்லாஹ்வோட கலிமா இந்த உலகத்துல மேலோங்கிறதுக்கு எவர் ரெடியா இருக்கிறார், எப்பயும் தயார், வாகனம் தயாரா இருக்கு, வாங்கன்னா போவார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த குதிரை இருக்கிறே அது சாப்பிடுது, குடிக்குது, அது வாயில எச்சி வடியுது, அது மலம் கழிக்குது, சலம் கழிக்குது, இதை எல்லாத்தையும் கியாமத்துடைய நாளையில இவருடைய இந்த குதிரையுடைய சொந்தக்காரர் இருக்கிறாரே அவர்ட மீசான் தராசியில நன்மையுடைய தட்டுல போட்டு நிற்கப்படுவேன்.
من جهز فرسا في سبيل الله إيمانا بالله وتصديقا بوعده فإن شبعه وريه وروثه وبوله في ميزانه يوم القيامة. குத்திக்கு படுகிறா இது குதிரை எங்க, குதிரையோட மலம் சலம் எங்க, அதுக்கு சாப்பிட்ட சாப்பாடு தண்ணி எல்லாம் எங்க, அட்ரஸே இல்ல, அட்ரஸே இல்லாது. ஆனால் கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் அதை உருவாக்கி அதை நன்மையுடைய தட்டுல போட்டு நிருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சரியான ஹதீஸ். எனவே கண்ணியமான சகோதரர்களே, நன்மை தீமை கியாமத்துடைய நாளில் நிற்கப்பட போகுது. அந்த நன்மை நிற்கிற தட்டுல ஆக பாரமான நன்மை எது தெரியுமா? மா மின் ஷைஇன் அஸ்கலு ஃபில் மீசான் மின் ஹுஸ்னில் குலுக். நன்மைகள் இருக்கிற தட்டுல மிக பாரமான நன்மை நல்ல குணம் என்று சொன்னாங்க. நல்ல குவாலிட்டிஸ், நல்ல சிஃபாத்துகள், விட்டு கொடுக்கிறது, மன்னிக்கிறது, பணிஞ்சு போறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்துடைய சுருக்கத்தை விளங்கப்படுத்தினாங்க. சில்மன் கதஅக், உங்களை வெட்டி நடக்கிறாங்களே அவங்களோட ஒட்டி நடங்க.